சென்னையில் காலை முதல் கனமழை பெய்து வரும் நிலையில் பெரம்பூர் பகுதியில் உள்ள பிபி பிரதான சாலையை தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்போம். பிரகாஷ், தற்போது அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன? விரிவான தகவல்களை பகிர்ந்துக்க.
சென்னையில காலை முதல் கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில பெரம்பூர் பகுதியில பல்வேறு சாலைகளில் தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய காட்சிகளை காண முடிகிறது. குறிப்பாக பிபி பிரதான சாலையில தற்போது அந்த சாலை முழுவதும் தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய காட்சிகளை வந்து பார்க்கிறோம். இந்த தண்ணீரை வெளியேற்றக்கூடிய பணிகள்ல மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. இருந்த போதிலும் தொடர்ந்து கனமழை பெய்து வரக்கூடிய காரணத்தினால தண்ணீர் தேங்கக்கூடிய அளவு சற்று கணிசமாக உயர்ந்த வண்ணமே இருக்கிறது. இந்த சாலை வந்து பிரதான சாலை என்பதால் குறிப்பாக இருக்கஞ்சேரி மூலக்கடையிலிருந்து பெரம்பூருக்கு வரக்கூடிய பெரம்பூரை இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான சாலை என்பதால் வாகன ஓட்டிகள் ஒரு சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கிறாங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.